Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னிக்கு பயங்கரமாக ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரீத்தி வேற ஏற்றி விட்டுருக்காங்க இல்லையா, அதனால் வந்து நீ ஏன் பொன்னி கவலைப்படுற, நீ தைரியமாக இரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மன நடுக்கம் இன்னும் போகலை. டீ கூட குடிக்கிறதுக்கு கீழே இறங்காமல் இருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, சக்தி சல்லுன்னு அப்படியே பாடிக்கிட்டே வர்றாங்க. அந்த ஏணிப்படி மாடிப்படியிலேருந்து கீழே எல்லாரும் கும்பல் டீ குடிக்க உட்காந்துட்டு இருக்கு. என்ன இது மாப்பிள்ளை அப்படியே சந்தோஷம் மூடில் வராரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற உஷா சொல்கிறாங்க, என்ன தம்பி சக்தி தம்பி வைபவோட வர்றாரு அப்படிங்க. அவங்க மாமா சித்தப்பா இருந்துட்டு சொல்கிறாங்க, என்ன வைபவ் பிரேம்ஜின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மங்காத்தா படத்தில் நடித்த வைபவ சொல்கிறியா அப்படிங்கிறாரு. ஐயா அப்படி இல்லைங்க, வைபுன்னு சொல்கிறாங்களே அது வைபடி அப்படிங்கிறாங்க. அப்படியே நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் இந்த உஷா அடங்கவே இல்லை. கிச்சனுக்கு போகிறாங்க. போயிட்டு அக்கா கிட்ட போய் டீ வாங்குறாங்க. 2 டீயை வாங்கிட்டு வந்த வேகத்திலே மறுபடியும் மேலே போயிடுறாரு. என்ன எதுக்கு யாருக்கு கொண்டு போகிறாங்க 2 டீயை அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. வேற யாருக்கு, அவ பொண்டாட்டிக்கு தான் இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே மேலே போய் பார்த்தீங்கன்னா பொன்னிக்கிட்ட கொண்டு போய் டீயை கொடுக்குறாங்க. பொன்னி வந்துட்டு ஏங்க இதே எங்க மேலே கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதுவாக மேலே வர தெரியாதே, அதான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சக்தி கவுண்டர் அடிக்கிறாங்க. அப்படியே பொன்னி முறைக்கிறாங்க. உடனே பரவாயில்ல சின்ன மொக்கை தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. ஆறுதல் சொல்கிறாங்க பொன்னிக்கு சக்தி. அதுக்கப்புறம் நீ வா பொன்னி கீழே வா அப்படிங்கிறாங்க. ஆனால் சக்திகிட்ட எவ்வளோ சொன்னாலும் சக்தி சொன்னாலும் பொன்னி வந்து அப்படியே ஒரு நடுக்கத்தோடு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் டிஃபன் சாப்பிட போகிறாங்க. இந்த வீட்டில் எல்லோரும் டீ குடிக்கிறது, புரணி பேசுகிறது, டிஃபன் சாப்பிட்றது, லஞ்சு சாப்பிட்றது, டின்னர் சாப்பிட்றது, இந்த 3 சாப்பாடு, 3 வேளை சாப்பாடு, தூக்கம், புரணி பேசுகிறது, இதே தான் விளக்கமாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாப்பிட போகும்போது வாடா சக்தி சாப்பிடவா அப்படிங்கிறாங்க. எங்கடா பொன்னி வரவே இல்லை அப்படின்னு அவங்க அப்பாவும் கேட்குறாங்க. இல்லை அவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் இங்கே வந்தால் என்ன ஆகும், இங்கே இருக்கவங்களாம் என்ன பேச்சு பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. என்ன இங்கே பேசி போட்டோம், நாங்கள் உள்ளதை சொன்னோம் அப்படின்னு உஷாவும் அவங்க சித்தப்பாலாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒருத்தவங்க பண்ணதை அவங்களோட குற்ற உணர்வை தூண்டுற மாதிரியே அப்படியே நடுக்கத்தை நீங்கள் நடித்து காமிச்சிங்க, அவள் நடுங்கின மாதிரியே அது அவளுக்கு எப்படி இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொண்டாட்டிக்கு ரொம்ப தான் வக்காலத்து வாங்குற அப்படி இப்படிங்கிறாங்க. ரொம்ப ஓவராகவே போயிட்டு அந்த மகாராணி கீழே இறங்கி வந்து சாப்பிட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தானே, இவர் வாயை அடைக்கணும், என்ன என் பொண்டாட்டியை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதை அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு. சக்தி அப்பா சொல்கிறாங்க, விடுப்பா இவங்களுக்கு என்னைக்கு தான் நல்லது பேச தெரியும், இவங்களுக்கு வாயை திறந்தாலும் இப்படி தான், நீ ஏன் அதை பற்றிலாம் நினைக்கிற அப்படிங்கிறாங்க. ஆனால் இனிமேல் அந்த மாதிரிலாம் பேசுகிற வச்சுக்காதீங்கன்னு அப்படி படார்னு திட்டிட்டு போயிடுறாங்க சக்தி. அதுக்கப்புறம் சரிப்பா அந்த சண்முகம் நீ அந்த இதை எடு, பருப்பு எடு, பருப்பு பொடியை நல்லா இருக்குன்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. ஏமாம்மா ஒருத்தன் பயங்கரமாக திட்டிட்டு போகிறான், கொஞ்சம் கூட ரோசமே இல்லாமல் பருப்பு பொடி எடுங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. ரோசத்தெல்லாம் பார்த்தா சரி வருமா, நமக்கு வயிற்றுக்கு வஞ்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு வேகமாக சாப்பிட்றாங்க. பிரீத்தியும் போட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. கீழே இறங்கி வந்தால் என்ன சக்தி, பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா எல்லாரும் அப்படியே அமைதியானோடனே பொண்ணு அப்படியே பயங்கரம், பிரீத்தி அப்படியே பயங்கரமாக திட்டம் போடுறாங்க.
என்னடி உனக்கு இவ்வளோ உன் புருஷன் சப்பக்கட்டு கட்டுறானா, இருக்கட்டும் உங்களை நான் பிரிக்கிறேன் பாரு அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. அந்த நேரம் ஜெயா இல்லை, ஜெயா வந்து ஏதோ கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அதனால தான் என்னமோ தெரியல சக்தி இவ்வளோ வீரமாக பேசுகிறாங்க. ஏன்னா அம்மா இருந்தால் தான் தான் அண்ணனை திட்டுனாலோ சக்தி என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லி அடக்கிடுவாங்க இல்லையா? அதனால இன்னைக்கு கொஞ்சம் வீரமாக பேசிட்டு போயிருக்காங்க சக்தி. பார்க்கலாம், இதே ஆசையோட அன்போட அக்கறையோட பொன்னிக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்களா, இல்லை பக்கத்துல இருந்து ஸ்க்ரூ ஏற்றிக்கிட்டே இருக்காங்களே பிரீத்தி அவங்க வசம் வரப்போகிறாங்களா? கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். ச்சே என்னடா இவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் நடக்க போகுது. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.